எவ்வளோ கிட்ட இருந்து பார்த்தாலும் இந்த டிவி ஒழுங்கா கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த கோழி எங்கே போச்சுன்னே தெரியலையே. இந்த சைடு எங்கேயும் காணோம். சரி இப்படிக்கா போய் பார்ப்போம். அடடா, உன்னை போனால் போது கொஞ்ச நேரம் வெளியே உள்ளான்னு பார்த்தா நீ வீட்டை விட்டு வெளியவே வந்துட்டியா? ஓடாத, ஒழுங்கா இரு. பு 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 இரு இரு, உன்னை பிடிச்சி எத்தனை போய் கூண்டுலேயே போடுறேன் இரு. ஆ மாட்டிட்டியா? இரு இரு. கொஞ்ச நேரம் வெளியே உள்ளான்னு பார்த்தா இதுங்க என்னடானா வீட்டை விட்டு வெளியே வந்துடுதுங்க. அப்புறம் யாருன்னா கையை காலை உழைச்சி உடச்சி போடுறதுக்கு பேசாமல் திரும்ப போய் உள்ளே போட்டு கதவை சாத்திட்டு வர வேண்டியது தான். இது மட்டும்தான் வெளியே வந்துச்சா இல்லை ஒரு ஒரு சைடு ஒன்று ஒன்று போச்சான்னு தெரியல. போய் முதல்ல கோழியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். இனிமேல் உங்களை வெளியவே விடக்கூடாது. எல்லா கோழியும் கரெக்டாக இருக்குது. இங்கே இருக்க கோழியெல்லாம் அந்த சைடில் போய் பார்ப்போம். காலையில் கம்மங்கதிர் போட்டாங்க போல் இந்த கோழிக்கு. இனிமேல் எதனா போட வேண்டியதுதான் கொஞ்சம். இந்த சைடு இருக்கிற கோழிலாம் கரெக்டாக இருக்குது. கதவை சாத்தி வச்சிருக்கவே உள்ளே இருக்குது. இல்லைன்னா மொத்தம் வெளியே தான் இருந்திருக்கும். சரி, வீட்டு உள்ளே கூட போகல. அம்மா நம்மளை தேட போகிறாங்க. போய் பார்த்துட்டு வருவோம் முதல்ல.
ரூபன், ரூபன் எங்கே இருக்க? என்ன அக்ஷயா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல, வந்த உடனே கிளம்புற. கண்டிப்பாக இன்னொரு டைம் வந்தேன்னா சாப்பிட்டுலாம் ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு தான் போவேன், ஓகேவா? என்னதான் வீட்டில் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் என்ன தான் வேலையோ தெரியல. கொஞ்ச நேரம் கூட ஓய்வே எடுக்க முடியல. கை காலெல்லாம் ஒரே வலி. இந்த பிள்ளைங்க ரெண்டும் அப்பா கடையாட போயிட்டு வரேன்னு போச்சுங்க. என்ன தான் பண்ணுறது தெரியல. அதுங்க வர வரையும் எதனா சாப்பிட வேற செஞ்சு வைக்கணும். கொஞ்ச நேரம் படுத்துட்டு தான் அப்புறம் எதனா செய்யணும். சரி சரிக்கா, அடுத்த வாட்டி இதே மாதிரி சொல்லி எஸ்கேப் ஆகிடாதீங்க. வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ணிட்டு தான் போகணும், ஓகேவா? கண்டிப்பாக சோனி, உங்கள் அக்காக்காக இல்லைனாலும் உனக்காக வரேன், ஓகேவா? ஓ ஓ அப்போ மேடம் எனக்காக வர மாட்டீங்க. கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டும். ஏய் சும்மா தாண்டி சொன்னேன். சரிடி, அப்போ கிளம்புறேன் நான். எங்கள் அம்மா வேறு கால் பண்ணிட்டாங்க வீட்டில் இருக்கும் போதே, எவ்வளோ நேரம் சீக்கிரம் வர மாட்டியான்ட்டு. சரி நான் போயிட்டு வரேன் என்ன. ஒரு ஊரை பக்கத்து ஊருக்கு பத்து வாட்டி ஃபோன் பண்ணிட்டாங்க, பக்கத்து நாட்டில் இருக்கிற மாதிரி. சரி சரி பார்த்து கிளம்பு. என்ன உங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு போக போறியா என்ன? ஏய் என் பாட்டி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தாலும் என் பாட்டி இப்போ வீட்லேயே இருக்க மாட்டாங்க. எங்கன்னா ஒன்று ஒரு வேலைக்கு போயிடுறாங்கடி. வீட்டில் இருங்கன்னா கேட்கவே மாட்டேன்றாங்க. எங்கள் அப்பா எங்கேயும் வேலைக்கு போகாதீங்க, நான் என்ன காசு வேணுமோ உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாம் வாங்கி தரேன்னா கூட என் கை கால் நல்லா இருக்குது, அது வரையும் நானே வச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு எங்கள் பாட்டி கொஞ்ச நேரம் கூட வீட்டிலே இருக்க மாட்டேன்றாங்க. அடிக்கடிக்கு வந்து அவங்கள பார்க்க முடியாத திரும்பி போக வேண்டிய தான் தாண்டிகிட்டே இருக்குது. அவங்கள மீட் பண்ணவே முடியுது இல்லடி. ஃபஸ்ட்டுலாம் எப்போ வந்தாலும் பாட்டி வீட்டில் இருப்பாங்க, என்ன வேணும்னு கேட்டு செஞ்சு தருவாங்க. ஆனால் இப்போ அப்படி செஞ்சு தருவாங்க, ஆனால் பாட்டி வீட்டில் இருக்கிறது இல்லையே. அப்போ நான் கிளம்புறேன்டி. எங்கள் அம்மா இன்னொரு வாட்டி கால் பண்ணால் அவ்வளோதான், இன்னொரு வாட்டி அனுப்ப கூட மாட்டாங்க. அவங்க கால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வீட்டில் இருக்கணும். சரி சரி பார்த்து போயிட்டு வா.
கவின் கவின் வீட்டில் இருக்கிற மாதிரியே தெரியலையே, இப்போ தானே வந்தோம், எங்கே போயிட்டா அதுக்குள்ளே? ஏமாம்மா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஏம்மா எனக்கு தான் கண்ணு தெரியலன்னு பார்த்தேன், உனக்கு கூடவா தெரியல?
ஆ அதெல்லாம் நல்லா தான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்க வேண்டியது தானே, ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்குறீங்களே டிவி, அதனால் கேட்டேன்.
ஏம்மா கீழே உட்கார முடியலம்மா, முடிஞ்சா உட்காந்துன்னு இருப்பேன். இந்த சோபா இது வரையும் தான் இருக்குது, அதாம்மா பார்க்குறேன்.
ஏமாம்மா வயசான காலத்தில் இவ்வளோ கிட்ட உட்காந்து டிவி பார்க்க சொல்லிட்டாங்களே, பிள்ளைங்களே கிட்ட உட்காந்து பார்த்தா திட்டுவேன். ஆனால் நீங்கள் இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, அந்த கொம்பை கீழே எங்கன்னா வச்சா என்ன கையோட பிடிச்சிட்டு இருக்கீங்களே.
ஏம்மா தெரிஞ்சானா ஏம்மா இவ்வளோ கிட்ட உட்கார பாரு, ஒன்றும் தெரியலன்னு தான் கிட்ட உட்காந்துன்னு இருக்கேன்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரி கொம்பு அப்படி வைக்க வேண்டியது தானே, எதுக்கு அதை கையோட பிடிச்சிட்டு இருக்கீங்க?
அம்மா போட்டு கீழே குனிச்சு எடுக்க முடியலம்மா, எங்கே போச்சுன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது. திடீர் திப்புன்னு ஏந்து கூட முடியலம்மா. அப்படியே இருக்கட்டும் ஆட்டம்.
சரி உங்களை மாற்றவா முடியும்? சரி சரி, கவினை பார்த்தீங்களா?
அவன் வேற எங்கே போயிருப்பான்? இந்த கோழிங்களோட தான் எங்கே இருப்பான், போய் பாரு. அம்மா
என்ன மாமா?
அது ஒன்றும் இல்லைம்மா, அவனை போய் தேடுறதுக்கு முன்னாடி ஒரு சொம்பு தண்ணியை தான் ஏம்மா.
ஆ இருங்க மாமா, எடுத்துகிட்டு வரேன்.
கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியலை. இந்த சோபால உக்காஞ்சா இடுப்பு வலிக்குது, நடந்தா கால் வலிக்குது, படுத்தா முதுகு வலிக்குது. பா இந்த வயசான காலத்துல எதை தான் பண்றதோ தெரியல.
என்ன தாத்தா என்ன பண்ணுறீங்க?
வயசான காலத்துல என்னடா பண்றது, சும்மா தான் உட்காந்துனுக்குறேன்.
என்ன கவின் எப்போ வந்த? வந்ததுலேருந்து ஆளையே காணோம், என்ன தான் பண்ணிட்டு இருந்த?
இல்லைம்மா, கோழி ஒன்று வெளியே ஓடிச்சு, அதை பிடிச்சி இப்போ தான் உள்ளே போட்டு வந்தேன்.
இந்தாங்க மாமா தண்ணி. சரி சரி, கோழியை பிடிச்சி உள்ளே போட்டல, கதவெல்லாம் சாத்தனியா இல்லையா? இந்த கோழிங்களுக்கு இதே வேலையை போச்சு. வர வர கொஞ்சம் ஏமாந்தா போதும் எகிரி குதிச்சு ஓடிடுங்க, காம்பவுண்ட் செவரியே தாண்டுதுங்க. பண்ணையிலே போட்டு வைக்கிறேன், கதவெல்லாம் சாத்தனியா இல்லையா?
அதாம்மா சாத்திட்டு வந்தேன்.
சரி, போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா, சாப்பிட்லாம், டைம் ஆகுது.
இதுக்குள்ளே வேண்டாம், போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து சாப்பிட்றேன்.
அதுக்குன்னு ரொம்ப நேரம் ஆக்கிடாத, நேரம் போல் வந்து சாப்பிடு, அப்புறம் செஞ்சு வச்சதெல்லாம் ஆறிடும்.
சரிங்கம்மா, டேடி வந்தோடனே கூப்பிடுங்க, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிட்லாம்.
இவன் எங்கே தான் போனான்னு தெரியல, ஆளை காணோம். வரட்டும் இன்னைக்கு பார்த்துக்கலாம். மம்மி வா வா இங்கே வாயேன். என்ன மம்மி? என்ன என்ன மம்மி இவ்வளோ நேரமாக நான் கூ கூப்பிட்டுட்டு இருக்கேன், எங்கே தான் போன? வீட்டில் இல்லை தானே, எங்கே போய் சுற்றிட்டு வந்த? உன்னை வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னா கேட்க மாட்டியா நீ? மம்மி நான் மேலே மாடியில் இருந்து நீங்கள் கூப்பிட்டது எப்படி கேட்கும்? நான் வீட்டை விட்டு எங்கேயும் போகல மம்மி. அப்படியே மாடியில் தான் இருந்திருப்பேன், எங்கே தேடலையோ அங்கே தான் கரெக்டாக சொல்லுவேன். ஆனால் வீட்டை விட்டு என்னைக்கு வெளியே போகிறத பார்க்குறேனோ அப்போ இருக்கு உனக்கு உத. போ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா போ. அம்மா அதான் வெளியே எங்கேயும் போகலன்னு சொல்கிறல, அப்புறம் எதுக்குமா ஃப்ரெஷ்ஷப் ஆக சொல்கிறீங்க? உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் ரூபன், போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தால் சாப்பாடு, இல்லைன்னா கிடையாது. சரி சரி இருங்க போயிட்டு வரேன். இந்த பையன் வர வர ரொம்ப வாழ்த்தனம் அதிகமாக பண்ணுறான். ஊருக்கு போனால் ஒருத்தி அவகிட்ட இருந்து ஒரு கால் ஒரு மெசேஜ் கூட இல்லை. அம்மா கிட்டனா பேசலாம்.
அடடா, இவ்வளோ நேரமாக தூங்கிட்டோம். இந்த மாடு வேற எங்கே போச்சுன்னு தெரியலையே. நம்மளை விட்டு வீட்டுக்கு போயிருந்தா அவ்வளோதான், நம்மளுக்கு குமுறு கஞ்சி தான் இன்னைக்கு. எங்கே தான் போச்சுன்னு தெரியலையே. மாடே எங்கே இருந்தாலும் தயவு செஞ்சு என் கண்ணில் மாட்டிடு. என்ன தாத்தா, டிவியை ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்குற மாதிரி இருக்கே.
நீ வேற ஏன்டா இந்த கண்ணாடியை போட்டும் கண்ணு தெரியல, போடாமல் இருந்தாலும் கண்ணு தெரியல, என்னதான் பண்ணுறதோ தெரியல.
தாத்தா வேணும்னா சொல்லுங்கள், கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்து தரேன்.
இந்த கிளாஸ்லேயும் ஒழுங்கா தெரியல, இதில் கூலிங் கிளாஸ் வேறவா? ஏன்டா கை காலை வச்சுக்கிட்டுக்கா?
சரி சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா?
எங்கடா தின்னுட்டு தின்னுட்டு சுத்த கூட முடியலை, உக்காஞ்சு நிறுது ஜீரணமே ஆக மாட்டேங்குது, பசியே எடுக்கல, எங்கே சாப்பிட்றது போடா.
எல்லாம் சொல்லாதீங்க, வேறு வேலைக்கு சாப்பிடுங்க, இல்லைன்னா உடம்பு நல்லா இருக்காது.
சாப்பாடுலாம் சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன், நீ போய் சாப்பிடு. வயசு பையன் கிழவன் என்ன சாப்பிட்டியான்னு கேட்குறேன், நீ போய் சாப்பிடு. நான் சாப்பிட்றத விட இந்த காலத்தில் நீ சாப்பிட்றது தான் முக்கியம்.
சத்யா, இந்த ரோஸ் செடியெலாம் எப்போ வாங்கி வச்சோம், வாடாமல் நல்லா இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்கும். ஏன்னா அதை பார்த்துக்கிறதுனால. டி, நீ மட்டும் பார்த்துக்கிற மாதிரி பேசாத, நான் கூட தான் நல்லா பார்த்துக்கிறேன் தெரியுமா? ஆ, நான் பார்த்துக்கிறதால தான் இந்த செடி இன்னும் நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம், இந்த அம்மா காலையில் தூங்கி எழுந்ததே எட்டு மணிக்கா. எடுத்து எழுந்த உடனே ஃபோனா, அதுக்கடுத்தது ஸ்கூலா, அதுக்கடுத்தது மறுபடியும் வந்து தூங்க வேண்டியதா. இதே வேலையாக இருந்தால் உன் வேலையே உன்னால் செய்ய முடியல. இதில் இந்த ரோஸ் செடியை நீ பார்த்துக்கிற, இதை வந்து என்கிட்ட சொல்கிற, நான்லாம் நம்பவே மாட்டேன். நீ ரொம்ப பார்த்த மாதிரி பேசாத, கம்முன்னு உன் வேலையை மட்டும் பாரு. ஐயா ஜாலி விளையாட போகிறேன், அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கியாச்சு. சோனியாக்கா தள்ளி பையன். என்னடா இவ்வளோ ஜாலியாக எங்கே கிளம்பிட்ட? என் முகத்தில் இருக்கிற பொலிவை பார்த்தோன்னே தெரிய வேணாவா நான் விளையாட தான் போகிறேன்ட்டு. சரி, இந்நேரத்தில் எங்கடா விளையாட போகிற? இந்நேரத்துக்கெல்லாம் விளையாடி முடிச்சுட்டு வந்துட்டு இருப்பேன், என்ன அதிசயம் இந்நேரத்துக்கு போகிற? அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் எழுத வேண்டியது இருந்துச்சு, எழுதி முடிச்சிட்டேன். அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன். ஒழுங்காக படிக்கிறதால அம்மா கடகடன்னு போய் விளையாட்டு சீக்கிரமாக வந்துடணும், பொழுது சாயறதுக்கு முடியும்னு சொல்லிட்டாங்க. போய் விளையாட்டு வந்துடுவேன். டேய், டைம் என்ன ஆகுது தெரியுமா? அஞ்சரை ஆகி போச்சு. இன்னும் அரை மணி நேரத்தில் இருட்டிடும். சித்தி என்ன சொன்னாங்கன்னு சொல்கிற, இருட்டத்துக்குள்ளேயே வரணும்னு சொன்னாங்கன்னு சொல்கிறேன். நீ போயிட்டு வரவே நேரம் சரியாயிடும், அதுக்குள்ளவே இருட்டிடும். நீ இதில் எங்கேருந்து போய் விளையாட போகிற? அதெல்லாம் எனக்கு தெரியும், எக்ஸ்பிரஸ் மாதிரி போயிட்டு விளையாடிட்டு வந்துடுவேன். நீ உன் வேலையை மட்டும் பாரு. என்ன பண்ணியிருந்த சத்யாக்கா போச்சு டார்ச்சர் பண்ணியிருந்தல, அதை மட்டும் கண்டினியூ பண்ணிக்கோ. என்ன இந்த பையன் போகிற போக்கில் நம்மள டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போகிறான். என்ன சத்யா, நான் உன்னை டார்ச்சராக பண்ணிட்டு இருந்தேன், அந்த பையன் என்ன அப்படி சொல்லிட்டு போகிறான்? பண்ணுறது டார்ச்சர்லாம் இல்லை, அதுக்கும் மேலே. சரிவா, அம்மா கூப்பிட்ற மாதிரி இருக்கு, உள்ளே போகலாம். என்ன அதிசயம், வசந்தி அக்கா வரவே மாட்டாங்க, அதிசயமாக வந்துட்டு இருக்காங்களே. எப்போ பார்த்தாலும் வீட்டில் வேலை வேலைன்னு வேலை செய்கிறதே நேரமாக போச்சு. கடைக்கு போகலான்னு வந்தேன். சரி நீங்களாம் உட்காந்துருக்கீங்களே, ஒரு எட்டு பேசிகிட்டே போகலாம். எத்தனை நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து இந்த மாதிரி பேசி, அதுதான் வந்தேன். ஆமாம் ஆமாம், நம்மளாம் இந்த மாதிரி ஒன்று மண்ணா உட்காந்து பேசி எத்தனை நாளாச்சு. பரவாயில்லையே, நல்லா நாலு பேரை உட்காந்து ஜம்முன்னு பேசின்னு தான் இருக்கீங்க. வாங்க வாங்க, நீங்கள் கூட உட்காருங்க வாங்க.
எங்கே உட்கார? கடையிலேருந்து இப்போ தான் வீட்டுக்கு போகிறேன். இனிமேல் போய் சமையல் வேலையெல்லாம் செய்யணும். நீங்கள் உட்காந்து பேசுங்க, நான் போயிட்டு வரேன். ஆமாம் ஆமாம், கேட்கலாம் கேட்கலான்னு பார்த்தேன், ஞாபகமே வரல. ஞாபகம் இருக்கும்போதே கேட்டேன். நேற்று மீன் கறி மீன் ஏற்றாந்தால எவ்வளோக்கு வாங்குனீங்க? நூறு ரூபாய்க்கு வாங்கினோம். எனக்கு மட்டும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு போட்டு உங்களுக்கு மட்டும் எப்படி நூ நூறு ரூபாய்க்கு போடலாம்? அதை கொடுத்த மீன்காரியை தாம்மா கேட்கணும். இருங்க இருங்க, அந்த கிழவி வட்டம் முப்பது ரூபாயை பிடிச்சி வாங்கலை, அந்த கூட மீனை பிடிச்சி வலிச்சு வாங்கி குழம்பு வச்சிட்றேன் பாருங்கள். எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் எவ்வளோ வாட்டி கேட்கட்டேன் தெரியுமா? ஆஹா, கட்டுப்படியே ஆகாது. ஃபஸ்ட்டு போனியா இந்த மாதிரிலாம் பண்ணுறியே, இருபது ரூபா கம்மி பண்ணுறதே அதிசயம். சொன்ன ரேட்டு தான் அப்படி இப்படின்னு பேசி என்கிட்ட நூற்றி முப்பது ரூபா வாங்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் நூறுரூபாய்க்கு போட்டு போய்க்குது. அந்த கேள்வி வரட்டும், பார்த்துக்கிறேன். சரி சரி, நீ ஃபஸ்ட்டு போனின்றதால அப்படி வாங்கியிருப்பாங்க, அப்புறம் நாங்கள் லாஸ்ட்டில் வாங்கினோம், அதனால அவ்வளோ கம்மியாக சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இது நல்ல கதையாகுதே. ஃபஸ்ட்டு வாங்கினாலும் அதே மீன் தான், லாஸ்ட்டு வாங்கினாலும் அதே மீன் தான். ஃபஸ்ட்டு வாங்கிறதால எனக்குன்னா நாலு மீனுக்கு பதில் நாற்பது மீனாக போட்டாங்க, அதே நாலு மீன் தான் போட்டாங்க. என்கிட்ட மொத்தம் எப்படி முப்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கலாம்? வரட்டும் வரட்டும், அந்த கேள்வி வீடு தெரிஞ்சால் வீட்டாண்டே போய் சண்டை போடுவேன். தெரில, இது வரட்டும், நாளைக்கு எப்படி இருந்தாலும் மீன் எடுத்துன்னு வருவாங்க, அப்புறம் பார்த்துக்கிறேன். நல்ல வேளை உமாக்காந்தாம்மா வீடு தெரியலை, இல்லைனா வீட்டாண்டியே போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருப்பா. ஆமாம், ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா? முப்பது ரூபா வாங்கி போயிடறாங்க. முப்பது ரூபா நான் சும்மாவா? பரவாயில்ல பரவாயில்ல உமா, வரும்போது வாங்கிப்பேன். சரி, அப்போ நான் கடை கடைக்கு போயிட்டு கிளம்புறேன். இப்போ தான் சொன்னேன் என்ன அதிசயம் வசந்தி அக்கா வந்துட்டாங்கன்ட்டு, வந்தோடனே கிளம்புறீங்களே நியாயமா? இல்லைம்மா, இதுக்கு மேலே கொஞ்சம் நேரத்தில் பொழுது சாஞ்சிடும். அதுக்குள்ளே போய் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போய் சமையலை வேலை செய்யணும். அப்புறம் நம்மளுக்கு தான் அலைச்சல். சரி, நான் கிளம்புறேன், நீங்கள் பார்த்துருங்க. இருந்தாலும் இந்த வசந்தி அக்கா இந்த சீதா அக்காலாம் எனி டைம் வேலை வேலை வேலைன்னு செஞ்சு செஞ்சு எவ்வளோ காசு தான் சேர்த்து வச்சுக்கிறாங்களோ தெரியல. நம்மளாம் பாருங்க எப்படி சுற்றினுக்கிறோம். அவங்க அவங்க கஷ்டம் அவங்களுக்கு கஷ்டப்படுறதுக்கு அளவுக்கு பலன் கிடைக்க போகுது. அதை பற்றி நம்ம ஏன் பேசணும்? ஆமாம் ஆமாம், நான் போய் உங்களாண்ட சொல்கிறேன் பாரு, நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறீங்களோ எங்களுக்கு என்ன தெரியும். லட்சுமி அக்கா கூட பரவாயில்ல, இந்த ராணி அக்கா இட்லி கடை போட்டே கோடீஸ்வரன் ஆகிடும் பொழுது. இந்த லட்சுமி அக்கா கூட நம்ம பயிர் வைக்கிறதெல்லாம் இறங்கிக்குது, அவ்வளோதான். நம்ம ஊர் ஒன் நம்பர் ஒன் விவசாயி ஆகிடும் பொழுது. ரெண்டு பேரும் கோடி கணக்கில் காசை மட்டும் புரட்ட போகிறாங்க. ஆனால் நம்ம தான் திருக்கோடில் பொருள பொருளை போகிறோம், அது மட்டும் நல்லா தெரியுது. என்ன உமா, என்னதான் யோசிக்கிற? நான் என்னக்கா யோசிக்க போகிறேன், வீட்டுக்கு போய் நான் குழம்பு காசலான்னு யோசிச்சுனுக்கிறேன். ஆமாம் ஆமாம், இந்த குழம்பு தொல்லையே பெரிய தொல்லையாக போச்சு. தினைக்கும் எண்ணத்தை போட்டு மூணு வேளை செய்கிறது பா, ஒரே பெரிய தொல்லையே குழம்பு தொல்லை தான். ஒரு நாள் செஞ்சதை இன்னொரு நாள் செஞ்சா, இன்னொரு நாள் செஞ்சதை இன்னொரு நாள் செஞ்சா, தினமும் இது ஏன்ட்டு எதன்னா ஒரு குறை. நம்மளுக்கு இந்த குழம்பு யோசிச்சு யோசிச்சே மண்டையில் இருக்கிற முடியெல்லாம் கொட்டிட்டோம் போல். இந்த குழம்பு வச்சு அதுக்கு ஒரு சைடிஷ் வேறு, பொரியல் அது இதுன்னு போட்டு யோசிச்சு யோசிச்சு செய்யறது மொழியை மண்டையே வெடிச்சிடும் போல். சரி சரி, என்ன உமா உன் பிள்ளை வீட்டில் இருக்கா எங்கே இருக்கே? வீட்டில் தாங்க்கா இருக்கா, பொம்மை டிவியை வச்சுட்டு வந்தேன் பார்த்துன்னு இருக்கும்ன்ட்டு. நேரம் வேறு ஆயிடுச்சு. சரி, நான் இந்த போய் இந்த மாடை வேறு இந்த மனுஷன் ஓட்டுன்னு வந்துடுவார். ஓட்டி போது எதிரில் இல்லைனா அது வேறு சத்தம் போடுவார். போய் தண்ணி கிண்ணியை தந்து வைக்கிறேன் அந்த மாட்டுக்கு. கண்ணுக்குட்டி வேறு பூச்சி கட்டில் சுற்றின்னு இருக்கு, வெளியே வெளியே வந்துட போகுது, பாலை குடிச்சு போயிடும் அப்புறம். சரி, நான் போய் கண்ணுக்குட்டியெல்லாம் பூச்சி கட்டுறேன், நீங்கள் பார்த்து வாங்க.
இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடை செய்யணுமே. சரி, நம்மள கிளம்புவோம். சரி உமா, அப்போ நானும் கிளம்புறேன். என்ன வீட்டுக்கு கிளம்புறியா நீயும்? ஆ, உங்களுக்கும் வேலை வந்துச்சா? கிளம்புங்க கிளம்புங்க. இந்த ஊரில் எல்லாரும் பிஸியாக தாங்கிறாங்க. வெட்டியாகிற ஒரே ஆள் நம்ம தான் போலவே. நம்ம ஒண்டியாக உட்காந்து இங்கே பேசியிருந்தா அப்புறம் நம்மளை பைத்தியம் கீத்தியம் நினச்சிக்க போகிறாங்க. நம்மளும் கிளம்புவோம் வீட்டுக்கு. போய் நம்ம பொண்ணு கூட உட்காந்து கார்ட்டூன் சேனல்லாம் பார்ப்போம். சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பாய் பாய், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.